ஈரையுணரும் இறைத்தேலம் கொண்ட மெய்யன்பர்களே வணக்கம். என்ன நண்பர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நிச்சயம் நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்ம அன்பர்களாக சேர்ந்து இறைமை டிவி வாட்ஸ்அப் குழு ஆரம்பிச்சிருக்கோம். அதில் வந்து அன்பர்கள் தொடர்ந்து இணைஞ்சிட்டு இருக்கீங்க. இணையாதவங்க தொடர்ந்து இதில் இணைஞ்சிக்கலாம். இது எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக அமையும். இறைமை டிவியில் வர செய்திகள் அதிலையும் பகிரப்படும். இதை விட புது தகவல்களும் அதில் அன்பர்களோட அனுபவங்களும் அதில் சொல்லிட்டு இருக்காங்க. கூடுமான வரைக்கும் அதில் இணைந்து பயன்பெறுங்க நண்பர்களே. இன்றைக்கி ஒரு முக்கியமான காணொலிங்க, ஒரு முக்கியமான நாளுங்க. கணக்கன்பட்டி சர்க்குருவோட அனைத்து காணொலிகளும் நம்ம தொடர்ந்து வெளியிட்டு வரோம். ஐயாவோட சீடர்களோட பேட்டிகள், அவர் பயணித்த இடங்கள் தொடர்ந்து நம்ம வெளியிட்டு வரோங்க. இன்றைக்கி ஐயாவோட புனர்பூச நட்சத்திரம், அதுவும் ஐயா மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை நிகழ்த்தியிருக்காரு. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைங்க. திருவண்ணாமலை பக்கத்தில் வந்து செங்கம் அப்படிங்கிற ஊரில் வந்து ஒரு தனியார் பள்ளி ஆசிரியர் குடும்பத்துக்கு இந்த அற்புதம் நடந்திருக்கு. இந்த அனுபவத்தை வந்து என்கிட்ட தொலைபேசியின் வாயிலாக திருச்சியை சேர்ந்த ஜெயலட்சுமி ரவிக்குமார் அக்கா வந்து என்கிட்ட பகிர்ந்திருக்காங்க. இத்தனைக்கும் அந்த குடும்பத்தாரை வந்து ஒரே தடவை தான் கணக்கன்பட்டி ஜீவசமாதி போயிருக்காங்க. ஒரு தடவையிலே ஐயா மிக பெரும் அற்புதத்தை நிகழ்த்திருக்காரு. அவங்களோட வாழ்க்கையை புரட்டி போட்டுட்டாரு, அவங்க வாழ்க்கையை அப்படியே திருப்பி போட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிக்கலாம். அந்த அளவு ஒரு அற்புதங்க. அப்படி ஒரு மகத்தான ஒரு அற்புதத்தை என்கிட்ட ஃபோனில் ஷேர் பண்ணாங்க. அந்த அனுபவத்தை அந்த குரல் வடிவத்தில் நான் அப்படியே உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
அக்கா, அந்த புனர்பூச நட்சத்திரம் ஐயா இன்னைக்கு பல அற்புதங்கள் பண்ணிக்கிட்டா சொன்னீங்கக்கா.
இன்னைக்கு ஆமாம், ஆமாங்க தம்பி, ஆமாம்.
அதை பற்றி நம்ம சேனல் அன்பர்களுக்கு அப்படியே பகிர்ந்துக்குங்கக்கா.
இன்னைக்கு புனர்பூசம்.
ஆ
இன்னைக்கு காலையில் ஒரு ஃபோன் கால் எனக்கு வந்தது.
ம்
அது என்னோட கூட படித்த பொண்ணு தான், டீச்சர் ட்ரைனிங் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா படித்தோம்.
சரிங்க.
அது பேர் கலைவாணி. திருவண்ணாமலை பக்கத்தில் செங்கம் அந்த ஊர்லேருந்து அவங்க வந்து பழனி. ஆக்சுவலி அவள் வந்து நான் டிபியில் ஐயாவோட ஃபோட்டோ டெய்லி ரெகுலராக ஒரு 3 வருஷம் மேலே வச்சுட்டே இருக்கேன்.
ஓ
அதை ரெகுலராக பார்த்துட்டே இருப்பாங்க.
ஆ
அது பழனிக்கு வந்தப்போ என் ஞாபகம் வந்து எனக்கு கால் பண்ணுச்சு.
ஆனால் ஐயாவை பற்றி அவங்களுக்கு தெரியாதா?
ஐயாவை பற்றி ஒன்றுமே தெரியாது.
அந்த டிபி ஃபோட்டோ பார்த்துருக்காங்க, அவ்வளோதான் தெரியும்.
நான் டிபி ஃபோட்டோ மட்டும்தான் பார்க்கும்.
ஆ ஆ
அப்புறமா கால் பண்ணி, அக்கா நீங்கள் டிபியில் ஒரு ஐயா வச்சுருப்பீங்கள்ல, ஒரு சாமி வச்சுருப்பீங்கள்ல, அவங்க எங்கே இருக்காங்க, நாங்கள் பழனிக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே, அப்போது நான் சொன்னேன், நீ அங்கே முடிச்சுட்டு நீ கணக்கம்பட்டி போ, அப்படியே திண்டுக்கல் ரூட்டில் பழனியிலேருந்து திண்டுக்கல் போகிற ரூட்டில் பழனியிலேருந்து 6 கிலோமீட்டர் தூரத்தில் கணக்கன்பட்டின்னு ஒரு ஊர் வரும், நீ அங்கே உள்ளே போ, பீடம் போயிட்டு நீ என்னெல்லாம் நினைக்கிறியோ எல்லாத்தையும் சொல்லிட்டு அவர்கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டு நீ வந்துரு, உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டு நீ சரணாகதி அடைஞ்சிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ம் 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 ம்
அப்புறம் போயிட்டு வந்துட்டு இப்போ 2 மாதம் ஆச்சு.
ம்
அப்புறம் எனக்கு கால் பண்ணி நிறைய இவ்வளோ கடன் இருக்குது, அவ்வளோ கடன் இருக்குது, இப்போ நகை ஃபுல்லாக பேங்க்கில் அடகுல இருக்குன்னுலாம் சொன்னாங்க.
ஆ
இன்னைக்கு காலையில திடீர்னு ஃபோன் பண்ணி, அக்கா நகையெல்லாம் நான் மீட்டுட்டேன்க்கா, கடன்லாம் அடைச்சிட்டோம்க்கா, அப்புறமா ஒரு ஆமாம் 35 பவுன் நகையும் திருப்பி கடனும் அடைஞ்சு அதுக்கப்புறமா வந்து 21 பவுனு நகையாக எடுத்திருக்க மாட்டிருக்கு.
அவ்வளோ நகைங்களா? ஆ. ஓ. ஓ.
அப்போ சொல்லுச்சு, நான் இவ்வளோ நாள் மஞ்சள் கயிறோடையே இருந்தேன்க்கா, அதான் 5 பவுன் தாலி கொடி வாங்கி மாற்றிருக்கேன்.
ஆ. ம்.
எனக்கு ரொம்ப ஒரே சந்தோஷம் ஆயிடுச்சு. நல்லா இருக்கலை, ஐயா வந்து உன்னை கையில் எடுத்துட்டாரு, இனிமேல் நடக்கிற நிகழ்வுகள் எல்லாமே நல்லா இருக்கும்
ஆ. ஆ. ம்.
அப்படின்னா. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் வந்து ரெகுலராக இங்கே வந்துட்டு போனதுக்கப்புறம் ரெகுலராக வீட்டில் பட்டாம்பூச்சி வெட்டுக்கிளி கண்டினியூஸாக வீட்டில் இருந்துகிட்டே இருக்கு.
ம்.
இப்போது இருந்துகிட்டே இருக்கு.
ம்.
இன்னைக்கு காலையில் ரெண்டு பேருமே வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் ரெண்டு பேரும் வேலை பார்க்குறாங்க டீச்சர்ஸாக.
ம்.
அவர் இன்னைக்கு காலையில் ஏதோ ஒரு வேலையாக வெளியே கிளம்பி போனவர் ஒரு கடையில் டீ குடிக்கிறதுக்காக வண்டி நிப்பாட்டியிருக்காரு.
ம்.
அப்போது வந்து ஒரு பச்சை வேட்டி, பச்சை துண்டை தோளில் போட்டுட்டு பச்சை சட்டை போட்ட ஒரு வயசானவர் வந்து இவர்கிட்ட வந்து, தம்பி எனக்கு புகையில வாங்கி கொடுன்னு சொல்லியிருக்காரு.
ஆ. ஓ.
புகையில வாங்கி கொடுன்னு சொன்னோடனே அவர் கடையில் கேட்டால் கடையில் இல்லை.
ஆ.
டீ குடிக்கிறீங்களா ஐயா அப்படின்னா, டீ வேணாம் எனக்கு புகையில மட்டும் போதும் அப்படின்னு சொன்னாராம்.
ஆ. ஆ.
அவரு சரின்ட்டு கொஞ்ச நேரம் இங்கேயே இருங்க ஐயா, நான் பக்கத்தில் இருக்க கடையில் போய் நான் வாங்கிட்டு வந்து தர்றேன்னு சொல்லிட்டு ஒரு 1.5 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போய் பைக்கில் போய் வாங்கிட்டு வந்து அவர்கிட்ட கொடுத்த உடனே அவர் சொன்னாராம், எனக்கு இது போதும், நீ போய் உன்னோட வேலையை பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாராம்.
ஆ. ம். ம். ஆ.
அவரும் போயிட்டாராம்.
ஆ.
அதில் பார்த்தீங்கன்னா அவருக்கு இன்னைக்கு புனர்பூச நட்சத்திரங்கிறது அவங்களுக்கு தெரியலை,
தெரியாது. ஆனா வந்தவர் ஐயா தானே அப்ப உணர்ந்தாருங்களா?
அப்போ வந்து அவர் என்னடா இந்த பெரியவர் நம்ம கிட்ட புகையில கேட்குறாரே, மற்ற எது கேட்டாலும் வேண்டாங்கிறாரேன்னு அவருக்கு யோசனை வந்திருக்கு.
ஆ.
அப்புறம் உடனே கொஞ்சம் தூரம் தள்ளி போயிட்டு ஒய்ஃபுக்கு கால் பண்ணியிருக்கா. அப்படி கால் பண்ணா அப்புறம் அந்த பொண்ணு எனக்கு கால் பண்ணி பேசினா.
ம்.
அப்படி அப்போ நான் சொன்னேன், அது அவர் பார்த்தது ஐயா தான், ஐயா தான் வந்து இன்னைக்கு வந்து அவர்கிட்ட புகையில கேட்டு வாங்கியிருக்காரு, இன்னைக்கோட உங்களோட கர்மா வந்து முற்றிலுமா அறுத்த மாதிரி போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அவளுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ. ஆ. ம். ம். ம்.
என்னோட வாழ்க்கையில நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டேன், இந்த கடன்ல இருந்து மீடேறுவனான்னு தெரியல, குடும்பமும் எல்லாரும் ஒதுங்கின மாதிரி ஒதுங்கிட்டாங்க, நான் என்ன பண்ண போறேனே தெரியாம திக்கு திசையற்று இருந்தப்போ நீ காட்டின வழிக்கா, என்னைக்கு நான் உன்னைய மறக்க மாட்டேன்க்கா, நீ தான்க்கா எனக்கு ஒரு வழிகாட்டி தெய்வம்னு சொல்லி ஒரே அழுக.
ம். ஆ. பெரிய மிரக்கல் தான்.
நான் சொன்னேன், ரொம்ப நன்றி சொன்னா, எனக்கு நன்றி சொல்லாத, நீ ஐயாவுக்கு சொல்லு, அவர் தான் உன்னோட தேவை அறிஞ்சு உன்னைய வந்து ஏதோ ஒரு டூல் வேணும்ல, உன்னை பத்தி ஒருத்தர் அறியறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல, அதவா என்னைய பயன்படுத்தி உன்னைய வரவழைச்சிருக்காரு கலை, நீ கவலைப்படாத, இனிமேல் எல்லாம் ஏறுமுகமாவே இருக்கும்.
ஆ. ஆமா. ஆ. ஆனா ஒரு முறை தான் போயிருக்காங்க ஐயா கோயிலுக்கு.
ஒரே டைம் தான் வந்துட்டு வந்திருக்காங்க.
பாருங்க.
அதுல இருந்து பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல வந்து
போய் இப்ப 2 மாதம் தானே ஆச்சு.
2 மாதங்கள் தானே ஆச்சு.
2 மாசத்துக்கு முன்னாலதான் ஒரே டைம் போயிட்டு வந்திருக்காங்க.
பெரிய அற்புதம் தாங்க.
அதுக்கப்புறம் ஆக்சுவலி அன்னைக்கு பீடம் வந்துட்டு அவளுக்கு வெளியே வர்றதுக்குள்ளேயே பீடத்துல இருக்கப்பயே ஃபோன் கால் வந்திருக்கு.
ம். ஆ
அதாவது அவங்க ஸ்கூல்ல வந்து வேலை பார்த்த 4-5 மாசம் சம்பளம் வந்து கைக்கு வராம இருந்திருக்கு.
ஆ ஆ.
உடனே கிரெடிட் ஆயிருக்கு. அப்ப அவர் பீடத்தை முடிச்சுட்டு அவ வாசலுக்கு வர்றதுக்கு முன்னாலேயே அவளுக்கு அவளோட சம்பள பணம் அவளுக்கு கிரெடிட் ஆயிருச்சு.
ம் ம். பெரிய அற்புதம் தான்க்கா.
அது அப்பயே சொல்லுச்சு, எனக்கு இது ஒரு இந்த சம்பளத்துக்காக நானும் ரொம்ப சிரமப்பட்டுட்டு கையில காசு இல்லாம சிரமப்பட்டேன்க்கா, ஐயா இடத்துக்கு வந்த உடனே எனக்கு அந்த பணம் வர வச்சுட்டாருன்னு சொன்னுச்சு அன்னைக்கே.
ஆ அதான் அதான் பாருங்க, அடிக்கடி ஐயா கோயிலுக்கு போகணும், பௌர்ணமி ஆனா போகணும், அமாவாசை ஆனா போகணும்னு அப்படிலாம் சொல்றாங்கல்ல.
அதே மாதிரியே ஆமா
இதெல்லாம் தாண்டி ஒரு தடவையிலேயே ஐயா கனெக்ட் ஆயிட்டாரு பாருங்க, ஒரே முறையில.
ஆமா. அதுக்கு ரீசன் வந்து நம்ம டெய்லி போய்கிட்டு இருந்தாலும் நம்மளோட ஆள் மனசுல ஒரு தூய்மையும் ஒரு நல்ல எண்ணங்களும் ஒரு ஆத்மார்த்தமான அன்பும் அவர்கிட்ட ஒரு சரணாகதி அடையிற பண்பும் இருந்ததுன்னா நம்ம கண்டிப்பா அவரை சீக்கிரமா ரீச் ஆகலாம்.
ஆ ம். ஆ ஆ ஆ.
அவர் நம்மளை தேடி வருவாரு.
நிச்சயமாக்கா. ஆ.
ஆமா, அது வந்து சத்தியமான உண்மை. அது
ம் ம்.
என்கிட்ட அவர்கிட்ட போயிட்டு எனக்கு அதை கொடு இதை கொடு நீங்க சொல்ல வேண்டியதே இல்லை, அவசியமே கேட்க வேண்டிய அவசியமே இல்லை.
ஆ ஆ ஆ
நம்மளுடைய தேவை என்னங்கிறது அவருக்கு தெரியும், புரியும்.
ஆ ஆ. பெரிய விஷயம்.
அதனால அவர்கிட்ட போனா ஒரு அமைதியா ஒரு தியானத்துல உட்கார்ந்து அவரை அனுபவிச்சுட்டு வாங்க.
ம்
கணக்கன்பட்டிங்கிறது வந்து அந்த பீடங்கிறது வந்து உள்ள என்ட்ராகிறப்பயே அது சொர்க்கங்க. அது
ம் ம் ம்.
சொர்க்கம், வாழ்றப்பயே ஒரு சொர்க்கத்தை பார்க்கணும்னா அது கணக்கன்பட்டி பீடம் தான், ஐயா பீடம் தான்.
நிச்சயமாக்கா. புனர்பூச நட்சத்திரமும் ஒரு பெரிய அற்புதத்தை ஐயா சொல்லியிருக்கீங்கக்கா.
ஆமா ஆமா.
சமீபத்துல வேற அற்புதங்கள் ஐயா நிகழ்த்திருக்காங்களா?
புனர்பூசம் அது
நம்ம நண்பர்கள் சர்க்கிள் சொல்லியிருக்காங்களா?
நண்பர்கள்ட்ட நிறைய இருக்கு தம்பி. அது எதை நான் சொல்றது, நிறைய நிறைய இருக்கு.
ஆ ஆ சரி சரிங்கக்கா.
ஆமா, நம்ம வீட்டுல வந்து அது நம்ம கிட்ட பேசினாலும் சரி, ஒரு விஷயத்த சொன்னாலும் சரி, அது அவங்களுக்கு உடனே ஏதாவது ஒரு ஒரு வழி கிடைக்குது.
ஆ ஆ.
அது என்னங்கிறது எனக்கே இன்னும் புரியல.
சரி.
நம்ம வீட்டுல ஐயா வந்து தீபத்துலதான் நிறைய காட்சிகள் அற்புதங்கள் பண்ணிட்டு இருக்காரு.
ஆ.
இப்பயும் அந்த வெட்டுக்கிளி பட்டாம்பூச்சி இந்த அற்புதங்கள் பண்ணியே தான் இருக்காரு.
ம் தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்காரு.
ம் ம்.
ம். ஐயா யார் முழுதா நம்புறாங்களோ, உண்மையா நம்புறாங்களோ, அன்பு முழுமையான அன்பு செலுத்துறவங்க நிச்சயம் வராருங்க.
ஆமா ஆமா. ஃபர்ஸ்ட் அவருக்கு தேவை நேர்மை வேணும், உண்மை வேணும், உள்ளார்ந்த ஒரு அன்பு வேணும், எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு மனம் வேணும்.
ம் ம்.
இதெல்லாம் இருந்தா அவர் வந்து நம்மளை தேடி வந்துடுவார் ஐயா.
நிச்சயம்க்கா.
ம்.
சரி, நல்லதுங்கக்கா. நம்ம அனுபவத்தை சொன்னதுக்கு நான் நம்ம அன்பர்கள்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கணும். ஐயாவை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கோங்க.
நன்றி நன்றி.
சரிங்க.
சத்குருவே சரணம் சரணம்.
சத்குருவே சரணம்.
ஐயாவோட புகழ் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வருதுங்க. ஒன்று அல்ல, ரெண்டு அல்ல, ஏகப்பட்ட அனுபவங்கள் அன்புகள் வந்து வெவ்வேறு வடிவத்தில் சோசியல் மீடியாவை பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் அப்படின்னு ஐயாவோட அனுபவங்களை அப்படி கொட்டி கிடக்குதுங்க. இது எல்லாமே ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் பார்த்தா இன்னும் பக்தி அதிகமாக இருக்கும், ஐயாவோட புகழ் இன்னும் அதிகரிக்கும். நண்பர்களே, உங்கள் அனுபவத்தையும் நீங்கள் ஷேர் பண்ணனா கீழே இருக்க வாட்ஸ்அப் குழு மூலமாக நீங்கள் தெரியப்படுத்தலாம். நிச்சயம் உங்களோட பேட்டிகளும் நம்ம சேனல் இடம்பெறும். தொடர்ந்து இணைந்திருங்கள் நண்பர்களே. நம்ம இன்னொரு முக்கியமான காணொலியில் நம்ம சந்திப்போம். இந்த காணொலி பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இறை உணர்வும் இறை தேடலும் கொண்ட நான் உங்கள் மருதை விஜயகுமார். நன்றி.